சீமான் அண்ணே விவசாய சின்னம் வாங்கினதுக்கு வாழ்த்துக்கள். சீமான் அண்ணே விவசாயம் சின்னம் வாங்கினதுக்கு வாழ்த்துக்கள்.
சீமான் அண்ணே விவசாயம் சின்னது வாங்கினதுக்கு வாழ்த்துக்கள்.
சீமான் அண்ணனுக்கு வாழ்த்துக்கள்.
All the best Seeman.
விவசாயி சின்னம் வாங்கிய சீமான் மாமானுக்கு வாழ்த்துக்கள்.
அக்கா, பல்வேறு போராட்டங்களுக்கு அப்புறம் சீமான் மறுபடியும் சின்னம் வாங்கியிருக்காரு, விவசாய சின்னம். எப்படிக்கா பாக்குறீங்க?
விவசாய சின்னம் வாங்கிய சீமான் அண்ணனுக்கு வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
பல்வேறு இன்னல்களை தாண்டி சீமான் அவர்கள் மீண்டும் விவசாய சின்னம் வாங்கியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
உண்மையிலே அவரோட உழைப்புக்கும் அவரோட நேர்மைக்கும் கிடைச்ச மிகப்பெரிய பரிசு இது. அதாவது அவருக்கு பிடிச்ச சின்னத்தை ஆண்டவன் திருப்பி அவர் கொடுத்துருக்கான் அப்படின்னா அவருக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இதுலேருந்து இருக்குங்கிற ஒரு நம்பிக்கையில் அவருக்கு வாழ்த்துக்களை இந்த விஷயத்தில் தெரிவிக்கிறேன்.
அக்கா, சீமான் அண்ணன் மீண்டும் விவசாய சின்னம் வாங்கியிருக்காங்க, எப்படிக்கா பாக்குறீங்க?
சீமான் அண்ணன் அவர்கள் பல்வேறு இன்னல்களுக்கு இடையில விவசாய சின்னத்தை மீண்டும் வாங்கியிருக்காங்க. அதனால் சீமான் அண்ணா அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
பல்வேறு போராட்டங்களுக்கு பிறகு சீமான் அண்ணன் வந்து சின்னத்தை மறுபடியும் வாங்கியிருக்காரு, இது எப்படின்னா பாக்குறீங்க?
ஆனால் அவர் எப்போவுமே போராட்டம் குணம் உடையவர். அவர் வந்து செந்தமிழன் சீமான்னு சும்மா ஒன்றும் சொல்லலை. அவர் போராட்டத்துக்கு அப்புறம் இந்த நீண்ட நெடிய போராட்டத்துக்கு திரும்ப சின்னம் வாங்கியிருக்கிறதுக்கு தமிழக மக்கள் சார்பாக வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம்.